ராசி சாஸ்திரம் zodiac science அப்படிங்கிற பேரில் ஒரு பதினைந்து நாள் ஆன்லைன் வகுப்பு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. டெய்லி ஒரு மணி நேரம் பதினஞ்சு நாள் வகுப்பு ராசி சாஸ்திரம் அப்படிங்கிற zodiac science அப்படின்னு என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஐந்து நாள் ஜோதிடம் கற்றுக் கொடுக்கப்படும். அடுத்த ஐந்து நாள் panjapatchi sastram கற்றுக் கொடுக்கப்படும். அடுத்த ஐந்து நாள் numerology அப்படிங்கிற எண் கணிதம். இது மூணும் சேர்ந்த ஒரு வகுப்பு தான் zodiac science அப்படிங்கிற ராசி சாஸ்திரம் அப்படிங்கிற பதினைந்து நாள் ஆன்லைன் வகுப்பு. தினமும் ஒரு மணி நேரங்க. அஞ்சு மணி நேரத்தில் அஞ்சு நாளில் ஜோதிடம் கற்றுக்கொள்ளுங்கள். ASTROLOGY தினமும் ஒரு மணி நேரம் அஞ்சு நாள் அஞ்சு மணி நேரத்தில் நீங்கள் numerology அப்படிங்கிற எண் கணிதம் கற்றுக்குங்க. தினமும் ஒரு மணி நேரம் அஞ்சு நாள் அஞ்சு மணி நேரத்தில் panjapatchi சாஸ்திரத்தை கற்றுக்குங்க. இது மூணும் சேர்ந்த இந்த வகுப்புக்கு பெயர் தான் zodiac science அப்படிங்கிற ராசி சாஸ்திரம். திங்கள் முதல் வெள்ளி வரை ஒரு வகுப்பு, சனி ஞாயிறு லீவு, மறுபடியும் அடுத்த திங்கள் முதல் வெள்ளி வரை. இப்படி மூன்று வாரத்தில் மூன்று விஷயங்களை கற்றுக்கொள்வதற்கு ஒரு ஆன்லைன் வகுப்பு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த வகுப்பை உங்களுக்கு வழங்குபவர், நடத்துபவர் ஜோதிடர் சத்யா அவர்கள். இந்த வகுப்புல நீங்க கலந்துக்கணும்னா anatomic therapy dot O R G அப்படிங்கிற வெப்சைட்ல ப்ரோக்ராம் ஃபைண்டர்ல போய் ராசி சாஸ்திரம் அல்லது zodiac science அப்படின்னு சர்ச் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அந்த டீட்டெயில்ஸ் வரும். அதில் நீங்க நாலாயிரம் ரூபாய் செலுத்தி நீங்க பதிவு செஞ்சு இந்த வகுப்புல கலந்துக்கலாம். இந்த வகுப்புக்கு கட்டணம் நாலாயிரம் ரூபாய். பதினைந்து நாள் ஆன்லைன் வகுப்பு. இந்த ஆன்லைன் மூலமாக பதிவு செய்ய தெரியாத நபர்கள் மட்டும் eight double two zero double six seven one two zero அப்படிங்கிற எண்ணில் தொடர்பு கொண்டு நீங்கள் கலந்துக்கலாம். ராசி சாஸ்திரம் அப்படிங்கிற zodiac science அப்படிங்கிற பதினைந்து நாள் ஆன்லைன் வகுப்பு. இந்த வகுப்பு ஆகஸ்ட் மாதம் பதினொன்றாம் தேதி முதல் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை மாலை ஏழு மணி முதல் எட்டு மணி வரை நடைபெற இருக்கிறது. சனி ஞாயிறில் வகுப்பு இல்லை. zodiac science அப்படிங்கிற இந்த ஆன்லைன் வகுப்பு பதினைந்து நாள் வகுப்பு ஆகஸ்ட் மாதம் பதினொன்றாம் தேதி முதல் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை மாலை ஏழு மணி முதல் எட்டு மணி வரை நடைபெற இருக்கிறது. எனவே இந்த வகுப்பில் கலந்து கொண்டு பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.